என்றாவது ஒரு நாளாவது கடந்த 5 வருஷங்களுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி பார்த்துக்கிறீங்களா? பார்த்தது உண்டா? இல்ல. என்ன சொல்லி எல்லாம் அவர் ஓட்டு கேட்டு போனார்? தான் ஜெயிச்சா இங்க நம்முடைய வாசன சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய செண்பகவல்லி அணையை சீரமைத்து நம்முடைய சிவகிரி தாலுகாவை வளப்படுத்துவதாக சொன்னாரா இல்லையா? அது நாடாளுமன்றத்தில் பேசினாரா? இல்ல. அதே போல இங்க தரணி சுகர்ல உங்களுடைய பல ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய கரும்பு வெட்டப்பட்டு 10 வருஷத்துக்கு மேலாச்சு. 26 கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கு. அதை வாங்கி தரணும்னு சொன்னாரே, வாங்கி கொடுத்தாரா? இல்ல. இங்க நீங்க பல பேர் பேரூராட்சியில இருக்கிறீங்க, பக்கத்துல ஊராட்சியில இருப்பீங்க. இங்க இந்த பகுதியில ஏதாவது நம்முடைய பெண்களுக்கோ உங்களுடைய படித்த பிள்ளைகளுக்கோ அவருடைய படிப்புக்கு ஏற்ற வகையில வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையாவது உண்டா? உண்டுனா இல்ல. சரி, 100 நாள் வேலையாவது வந்து பேரூராட்சிக்கு உண்டா? இல்ல. 100 நாள் வேலை பேரூராட்சி இருக்கக்கூடியவங்களுக்கும் வேணுங்கிற கை தூக்கும் பார்க்கலாம். பேரூராட்சி 100 நாள் வேலை வேணும்னு சொல்றோம், கை தூக்குங்க. அப்போ எல்லாருக்குமே வேணும். அதான் உங்க ஊர்ல சிவகிரியில பேரூராட்சியா மாத்திட்டாங்க, பேர் மட்டும் பேரூராட்சியா மாத்திட்டாங்க. ஆனா வாழ்க்கை என்னவோ கிராம ஊராட்சியை விட நம்முடைய வாழ்க்கை கஷ்டமா இருக்கு. ஒருவேளை பேரூராட்சியை மாத்தி இங்க ஒரு 1000 2000 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய தொழிற்சாலை இருந்தா பேரூராட்சியை மாற்றுறதுக்கு அர்த்தம் இருக்குது. ஆனா வெறும் பேரூராட்சியை மாற்றி என்ன பிரயோஜனம்? அதனால்தான் நான் உங்களிடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், கடந்த தேர்தலில் நீங்க எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படியும் மாத்தி போட்டீங்க. இந்த தேர்தலில் நம்முடைய புரட்சி தலைவர் கண்ட சின்னம், அம்மாவுடைய சின்னம், எடப்பாடியாருடைய சின்னம், இரட்டை இலை சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாய்ப்பை தேர்ந்தெடுங்க. நீங்க இந்த ரோட்ல போற போது நிறைய லாரி போகுதா? என்ன லாரி ஏற்றிட்டு போறாங்க? கல்லு மணலு மலையே உடைச்சிட்டு போறாங்களா? இன்னும் 5 வருஷம் கழிச்சு அந்த மலையை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அந்த மலை இருக்கணுமா இல்லையா? அந்த மலை இருக்கணுமா இல்லையா? அந்த மலையெல்லாம் இருக்கணும்னா 500 கொடுத்தாங்க இல்ல 250 கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு மயங்கினா அந்த மலை உடைச்ச காசு தான் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. எப்படி மலை உடைக்கிறதுக்கு நீங்க உடந்தையா இருப்பீங்களா? அப்ப அப்படின்னு சொன்னா நீங்க நேர்மையா உங்களுக்காக இந்த செண்பகவல்லி அணை உடைஞ்சு போய் ஒண்ணும் கிடையாது, ஒரு தடுப்பு சுவர் மாதிரி 100 மீட்டருக்கு இங்கிருந்து அது வெளில ஒரு தடுப்பு சுவர் கட்டினா அந்த தண்ணியெல்லாம் நேரா நம்ம சிவகிரி தாலுக்காவுக்கு வரும். வாசல் சட்டமன்ற தொகுதி வளம் பெறும். விவசாயிகள் கண்ணீர் கோரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது குரல் கொடுக்கறதுக்கு எம்பிக்கு தகுதி இல்லை. அப்ப தகுதி இல்லாதவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்மளுக்கு கஷ்டம் இருக்குதுன்னு சொன்னா, குடிக்க தண்ணி இல்லை, வீட்டுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை தண்ணி வருதுன்னு சொன்னா என்ன செய்ய முடியும்?
அப்போ அதனால வந்து நீங்க ஓட்டு போடுற போது இன்னைக்கு தேதி 4 முடிஞ்சிருச்சு, இன்னும் 14 நாள் தான் இருக்குது. 19ஆம் தேதி அன்னைக்கு நீங்க வந்து வாக்குச்சாவடிக்கு போற போது போனோம்னா அந்த பெட்டியில முதல் பெட்டி ஒரே பெட்டி தான். அந்த ஒரு பெட்டியில நம்ம சின்னம் இரட்டை இலை சின்னம், முதல் சின்னம், முதல் சின்னம். அப்ப போற போது என்னன்னு பார்த்து போகணும். நமக்கு செண்பகவல்லியான பிரச்சனை தீர்வு காண்றதுக்கு இரட்டை இலைக்கு ஓட்டு போடுறோம். கரும்பு விவசாயிகளுக்கு கடந்த 10 வருஷமா கிடைக்காத பணம் கிடைக்கிறதுக்கு ஓட்டு போடுறோம். பேரூராட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு 100 நாள் வேலை அமலுக்கு வர்றதுக்கு ஓட்டு போடுறோம். நம்முடைய படித்த பிள்ளைகளுக்கு இதே பகுதி தொழிற்சாலை வர்றதுக்காக ஓட்டு போடுறோம். நம்மளுக்கு இப்ப வந்து மாசத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குடிநீர் தண்ணீர் குறைஞ்சபட்ச வாரத்துக்கு ஒரு முறையாவது வருவதற்காக போடுறோம். ரேஷன் கடையில நல்ல அரிசி, எப்படி கோழிக்கு போடுற அரிசி இல்லை, எப்படி கோழிக்கு போடுற அரிசியில நல்லா சாப்பிடுற அரிசி வர்றதுக்காக ஓட்டு போடுறோங்கிற நம்பிக்கையோடு நீங்க ஓட்டு போடுங்க. இங்க வந்து நீங்க ஓட்டு போடுறது யாருக்கு அப்படின்னா, இங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவரை உருவாக்குறதுக்கு அல்ல, பேரூராட்சி தலைவரை உருவாக்குறதுக்கு அல்ல. அவங்க எல்லாம் என்ன செய்ய முடியும்? 100 நாள் வேலை அவங்க கொடுக்க முடியாது. சட்டம் போட்டா அவங்க செயல்படுத்துவாங்க. அப்போ நான் டெல்லியில 2500 மைலுக்கு அந்த பக்கம் போய் 543 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர் இருப்பாங்க. அவங்க மத்தியில எந்திரிச்சு இது மாதிரி சிவகிரி மக்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு 100 நாள் வேலையும் கூட இல்லை, வேறு வேலை வாய்ப்புகள் கிடையாது. எனவே அவர்கள் படித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எனவே வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய வகையில நாம் நாடாளுமன்றத்தில் பேசணும்னு சொன்னா அதுக்கு தகுதி வாய்ந்த எனக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை எல்லாம் வேறு எந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீங்கள் ஒன்றே ஒன்று நம்முடைய இந்த சிவகிரி தாலுகாவுக்கு, வாசல் சட்டமன்ற தொகுதிக்கு, உங்களுடைய பகுதிக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் அனைவரும் மறவாமல் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.